உங்களுடைய பழைய வீடியோ ஒண்ணு சமூக வலைதளங்கள்ல வைரலா போயிட்டு இருக்கு சார். காதல் செய்வது வந்து கலாச்சார சீரழிவு, கவுண்டச்சி யாராச்சும் கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சா வெட்டுவோம் அப்படின்னு.
ஆடிட்டர் ஆஃபீஸ் கொண்டு கொடுக்க சொல்லு.
என்னங்க சார்?
பிஆர்டி கேட்டுங்க.
இல்ல நீங்க தான் பேசிருக்கீங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
அறுத்து போடுறதுக்கு 203 பேர் தயாரா இருக்காங்க, கவர்னர் ஜெயிலுக்கு வர மாட்டான்னு நினைக்காதீங்க, எங்க சாதி கல்யாணம் ஆகாம இருக்கப்ப கவுண்டச்சி வந்து நீங்க கூட்டிட்டு போறதா அப்படின்லாம் பேசிருக்கீங்க. நீங்க வந்து வேட்பாளர்
இல்லைங்க, அது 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 இல்லைங்க, அது பொய்யான வீடியோங்க. அது வந்து கோர்ட்லேயே வந்து விடுதலை ஆயிடுச்சுங்க. அந்த மாதிரி வழக்கு போட்டு அந்த மாதிரி அது பொய்யான வீடியோ, அது தவறு அப்படின்னு சொல்லி விடுதலை ஆயிடுச்சுங்க கோர்ட்லேயே.
இல்ல சார், அது பார்த்தாலே தெரியுது நமக்கு, தாயோட கருவறையிலேயே போய் வந்து கருவறுப்போம் அப்படின்றீங்க. கவுண்டச்சி எவனும் வந்து காதலிக்குன்னு நினைச்சிடாதீங்க, தாழ்த்தப்பட்ட சாதி பிச்சைக்கார பள்ளிகள அப்படின்றீங்க.
இல்லைங்க, ஐயா நான் சொல்றது நம்ம அது கோர்ட்லேயே விடுதலை ஆயிடுச்சுங்க.
ம்,
அது பொய்யான தகவலுங்க.
நீங்க பேசலன்றீங்களா? அந்த வீடியோல பேசுனது நீங்க இல்லைன்றீங்களா?
ஆமாங்க, அதுதான் நான் சொல்றேங்க, அது பொய்யான தகவல். நம்ம அரசியல் வேட்பாளர் நிற்கிறதுனால அது அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க.
இல்ல வேற ஒருத்தர் பேசுனதை நீங்க பேசுனதா சித்தரிச்சிருக்காங்கன்றீங்களா? எனக்கு சரியா புரியாது, அதனால கேக்குறேன்.
இல்லைங்க, அதான் நம்ம அதை பேசுனீங்க, அது பொய்யான தகவலுங்க.
ம், இல்ல அப்படி ஒரு கூட்டம் நடைபெறல, நீங்க பேசவும் இல்லை அப்படியா சார்?
ரைட் ரைட் நான் ஆமாம்மா, ஆக்சுவலாக வந்து அந்த தகவல் முழுசும் பொய்யுங்க.
இல்ல என்ன நடந்ததுன்னு சொல்லுங்களேன். ஏன்னா நீங்க ஒரு வேட்பாளரா நிக்கிறீங்க, திமுக கூட்டணியில நிக்கிறீங்க, ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி.
இல்லை அதுதானுங்க, நம்ம வேட்பாளர் நிற்கிறதுனால அதை வந்து அவங்க தோல்வி பயத்தில் நம்மளை வந்து இந்த மாதிரி போட்டு பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
வேற என்ன, அது அந்த அந்த வந்து 100% பொய்யான தகவல், பொய்யான பிரச்சாரம்.
ம். ஆனா நீங்க சாதி வெறி பிடித்தவர் அப்படின்லாம் ஒண்ணும் இல்லையா அப்படியா சார்?
அப்படிலாம் இல்லை இல்லை 100% இல்லை.
உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன சார்? உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன சார்? எல்லா சமூகத்தையும் ஒன்னாதான் பாக்குறீங்களா?
என்னங்க? ஆமாம் ஆமாம். நம்ம அதாவதுங்க, சமுதாயம் எந்தெந்த சமுதாயம் இருந்தால் எல்லா சமுதாயத்துக்கும் விருப்பம் இல்லாமல் வேலை செய்யறதுக்கு, ஒரு சோசியல் ஒர்க் பண்ணுறதுக்கு அரசியல் இருக்கிறோம்.
ம்,
அரசியல் இருந்து நம்ம வந்து சாதி இதை எப்படி காமிக்க முடியும்?
சரி. காதல் காதல் எப்படி பாக்குறீங்க சார்?
என்னங்க?
காதல் காதல் எப்படி பாக்குறீங்க?
இல்லை இல்லை, இது வந்து எல்லாருக்கும் எல்லாம் இந்த காலத்தில் அந்த காலத்துலேருந்து அந்த எல்லாம் இருக்குது. காதல் இந்த காலத்தில் அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை. அதாவது இதை பொறுத்த வரைக்குங்க பொய்யான தகவல்.
ம்,
தேர்தலுக்காக நான் வேட்பாளர் இத்தனால எல்லாம் இன்னைக்கு வருதுன்னா அப்புறம் பாருங்க, பொய்யான தகவல்.
சரி. உங்க சமுதாயத்தை சேர்ந்த கவுண்டர் வீட்டு பெண்ணை யாராச்சும், ஐ மீன் பட்டியலினத்தை சேர்ந்தவர் வந்து காதலிச்சாலும் ஒன்றும் தப்பு இல்லை அப்படிதானே சார்? காதல் வந்து இயற்கையானது, எல்லாத்துக்கும் பொதுவானது அப்படிதானே சார்?
இல்லை, அதாவது அதெல்லாம் மாற்றுக்கிறதே இல்லைங்க. அதாவது இது நான் தான் சொல்றேன், இந்த காலத்துல இருந்து இல்லை, புராண காலத்துல இருந்து இருக்குது.
ம் ம்
அதனால அதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை. இப்போ தேர்தலுக்காக திட்டமிட்டு பொய்யான பிரச்சாரம் பரப்பிட்டு இருக்காங்க.
ம். சரி. இல்லை எங்களுக்கு பார்த்தோன்னா பகீர் இருந்துச்சு.
ஓகே
கவுண்டன் ஜெயிலுக்கு வர மாட்டான்னு நினைச்சீங்களா, அடிதடிக்கு வர மாட்டான்னு நினைச்சீங்களா, எல்லாத்துக்கும் தயாரா தான் இருக்கும் அப்படின்லாம் பேசியிருந்தீங்க. என்னடா அது வேறு ஒரு வேட்பாளர் வந்து இப்படியெல்லாம் பேசியிருக்காருன்ற மாதிரி சமூக வலைதளங்களை ஃபுல்லா போயிட்டு வைரல் ஆயிட்டு இருக்கு. எல்லாரும் வந்து ஒரு ஷாக்கிங்கான ரெஸ்பான்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க சார். உங்கள்கிட்டயே கேட்டலாமே அப்படின்றதுக்காக தான் சார் உங்களுக்கு கால் பண்ணேன்.
ஓகே ஓகே, பொய்யான தகவலுங்கண்ணா.
Okay sir, thank you sir. நன்றி சார்.